மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு எல்லா கஷ்டமும் முடிஞ்சிச்சுன்றதை மிகப்பெரிய அளவில் தெளிவாகவே சொல்லிட்டு வரேன். கடந்த காலங்களில் உங்களை வந்து கஷ்டத்துலேருந்து சும்மா ஏமாற்றி கடத்திட்டு வந்தேன் அப்படின்றது தான் உண்மை. தோ புலி வருது தோ புலி வருதுன்ட்டு. ஆனால் இப்போ நிஜமாகவே அதை நீங்கள் உணர்றீங்க. உண்மையில் ஜோதிடம் என்பது ஒரு நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய ஒரு அமைப்பு தான். மகர ராசிக்காரன மாதிரி மூணு வருஷம் கஷ்டப்பட்டவன் யாருமே கிடையாது. அதுவும் திருவோண நட்சத்திரக்காரன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி வயதிற்கேற்றார் போல வயசான ஆளையும் சின்ன பையனையும் விட்டு வைக்கல. ஏழரை சனி, ஜென்மச்சனி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டெல்லாம் மகர ராசிக்காரங்க பின்னி பிடுங்கி எடுத்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கூட செப்டம்பர் வரைக்கும் உங்களுக்கு ஒன்றுமே பண்ணலையே. செப்டம்பருக்கு பிறகு தானே இப்போ தானே கொஞ்சம் கொஞ்சம் மூச்சு விடுறீங்க மகர ராசிக்காரங்க. எல்லாரும் நல்லா இருக்க போறீங்க. ஒரே வரியில முடிச்சிருவேன். மகர ராசிக்கு எதுவுமே இனிமேல் ராசி பலன் தேவையில்லை. அந்த அளவுக்கு எக்ஸலண்ட். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்ந்து செவ்வாய் சேர்ந்திருப்பது, உங்களுடைய நான்கு பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் மூன்றாம் இடத்தில் ராகுவோடு இணைந்திருப்பது ஒரு பக்கம் பார்த்தா நல்லது. அப்படியே மூன்றாம் இடத்துல ரெண்டு பாப கிரகங்கள் இருக்கும்போது மிகப்பெரிய அளவில் முயற்சிகள் எல்லாம் பலிக்கும், நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் அப்படியே தவறாமல் உபயோகப்படுத்துகின்ற தன்மை கிடைக்கும். மே ஒன்றாம் தேதியிலிருந்து ராசியை குரு பார்க்கிறாரு, ராசிநாதன் வலுவாக இருக்கிறார். புதன் அப்படியே மே பதினாறாம் தேதிக்கு பிறகு நான்காம் இடத்திற்கு வரப்போகிறார். மே இருபதாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் இருக்க போகிறார். சக்சஸ், ஒப்பற்ற அமைப்புகள். எத்தனைக்கு எத்தனை கஷ்டப்பட்டீங்களோ அத்தனைக்கு அத்தனை அப்படியே மகர ராசி மெது மெதுவா முன்னேற்றத்தை நோக்கி போக போறது. வாழ்க்கைங்கிறது ஒரு சக்கரம்ங்கிறத மகர ராசிக்காரங்க இப்பதான் நிரூபிப்பீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அப்படியே முன்னேற போறீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வாய்ப்பு கிடைக்காம திண்டாடுனீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகுது. அதிர்ஷ்டமே இல்லைன்னு நினைச்சீங்களோ அந்த இடத்துல எல்லாம் அதிர்ஷ்டம் வரப்போகுது. யாரை வந்து முன்னே பழி, யாரை பழி வாங்கணும்னு நினைச்சீங்களோ, ஓப்பனாகவே பேசலாம், ஒரு மாதிரியான உதவிகள் கிடைக்காத சூழ்நிலையில நம்மளை யாரோ காலை வர்ணாங்க இல்லையா, நமக்கு யாரோ துரோகம் பண்ணாங்க இல்லையா, அவங்களையெல்லாம் ஏன்னா லேசா பழி வாங்குறேன்னா மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. சனியின் ராசி இல்லையா, பின்னாலிருந்து இயக்கி பின்னாலிருந்து எதையேனும் செய்து என் ஆவண, அதாவது இதோட என்ன இதோட இது என்னன்னா, உங்க காலை மிதிக்காத வரைக்கும் அவனை கம்முன்னு இருப்பீங்க. காலை மிதிச்சிட்டான்னா அவனை எப்படியாவது சைட்லவையாவது சிந்து பாடணும்னு நினைக்கிற ஆளுங்க தான் நீங்க. ஆக அந்த மாதிரியான பழிவாங்குற அமைப்புகள் கூட இப்போது கை கை கூடி வரக்கூடிய அமைப்புகள். எதிரிகள் உங்களை விட்டு அப்படியே விலகி ஓடக்கூடிய தன்மை அல்லது உங்களுக்கு பணிந்து போகக்கூடிய தன்மை, எல்லா நிலைமைகள்லையும் மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்கள் வந்திருக்கு. எதையும் செய்யலாம். இந்த ஒரு வார்த்தையை மட்டும் பிடிச்சுக்கோங்க. தொழில் இது வரைக்கும் தடங்கள் எல்லாம் தடங்களோடு இருந்து இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இவங்ககிட்ட பேசலாமா அவங்ககிட்ட பேசலாமா, இவங்ககிட்ட பணிஞ்சு போகலாமா, இவனை பார்த்தா பையன் அவனை பார்த்தா பையன், கடங்காரன் வந்தா பையன், வீட்டை வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டே வீட்டுக்கு வெளியில போயிருக்கிறாருன்னு சொல்ல வச்ச இத்தனை அமைப்புகளும் அப்படியே வெளியே போச்சு, போயிருச்சு. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபினிஷ்ட். எல்லாமே துக்கங்கள் துயரங்கள் மகர ராசிக்கு முடிந்து விட்டன. அப்படியே நன்மைகள் ஆரம்பிக்கின்ற நல்ல மாதமாக ஏப்ரல்லேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நல்லது தான் நடந்தது. மே பத்தாம் தேதிக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். மே பத்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய யோகாதிபதியான புதன் அப்படியே நான்காம் இடத்திற்கு மாறுகிறார் பலவீன நிலையிலிருந்து. மே இருபதாம் தேதியிலிருந்து ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் வீட்டிலேயே ஆட்சியாக போறார். ஆக அப்படியே கஷ்டங்கள் முடிஞ்சது, கிராஜுவல் பீரியட் இருந்தது, இனிமே முன்னேற்றத்தை நோக்கி போக போறீங்க. வயதிற்கேற்றார் போல காதல் பலிக்கக்கூடிய அமைப்பு, கல்யாணம் நல்லபடியாக நடக்கக்கூடிய அமைப்பு, குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, என்ன கிடைக்கலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பெரியவர்களுக்கு சிறியவர்களை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு, சிறியவர்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடிய அமைப்பு, சிறியவர்களுக்கு நல்ல கல்வி அமைத்து கொடுக்கக்கூடிய அமைப்பு, சிறியவர்களை வெளியே நல்ல விதமாக வேலைக்கு அனுப்பக்கூடிய அமைப்பு. கடந்த மூணு வருஷமாக குடும்பத்தில் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பார்க்க முடியாம சோத்தை பார்த்துக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு இதை பார்த்துக்கிட்டு சாப்பாடு இருந்தா இருக்குது அப்படின்னு சொல்லி மூஞ்ச பார்க்காம புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் சோறு போட்ட நிலைமைகள்லாம் மாறி வீட்டுக்குள்ள ஒரு சந்தோஷம், வெளியிலேயும் ஒரு சந்தோஷம், அப்படியே தலை நிமிர்ந்து போகக்கூடிய தன்மை, முகத்துல மகர ராசிக்காரனுக்கு சந்தோஷம் வரக்கூடிய, சிரிப்பு வரக்கூடிய நல்ல மாதம் இந்த மே மாதம். மகரத்திற்கு இனிமே எல்லாம் சக்சஸ். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் மறுபடியும் அஷ்டம சனி வரும்போது தான் நீங்க சிக்கல்ல வருவீங்க. அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. மகரத்திற்கு ஓஹோன்னு இருக்க போகிறது இந்த மே மாதம். பத்தாம் தேதிக்கு பிறகு அதை அப்படியே உணர்வீங்க. கும்பம்.